நிலை 5. இயேசுநாதர் சிலுவையை சுமப்பதற்கு சீமோன் உதவி செய்கிறார். பரமனின் பாரம் சுமக்க ஒரு அந்நிய மனிதன் வருகிறார். யூதர்களின் பயம் வழியே செல்லும் சீரேன் ஊரானாகிய சீமோனை வற்புறுத்தி இயேசுவின் சிலுவையை சுமக்க சீமோனை வற்புறுத்துகின்றனர். என்ன ஒரு நாடகம்! அதில் அழகாக நடித்து கொண்டிருக்கிறார்கள் யூதர்கள். ஏனெனில் இயேசுவை உயிரோடு சிலுவையில் ஏற்றி சாகடிக்க வேண்டும் என்பதே அவர்களின் சதித்திட்டம். இருக்கும் நிலை பார்த்தால் இயேசு வழியிலேயே இறந்து விடுவார் என்ற பயம் யூதர்களுக்கு. அதனால்தான் சீமோனை உதவிக்கு அழைத்து உதவுவது போல ஒரு நாடகம். ஜெபம். அன்பு இயேசுவே, வாழ்வில் எங்களுக்கு உதவி செய்ய நீர் பலரை அனுப்புகிறீர். இதற்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகின்றோம். அவர்கள் எங்களுக்கு உதவியாய் இருந்தாலும் காலங்கள் மாறுகையில் உதவியவர்கள் எங்களுக்கு உபத்திரங்களாக மாறும்போதும் பொறுமையோடு இருக்கும் மனநிலையை தாரும் இயேசுவே. ஆமேன்.